இங்கு தமிழை முதல் பாடமாக கொள்ளும் மாணவிகளுக்கு மட்டுமே முதலிடம் கொடுக்கப்படும். கான்வென்ட் என்ற ஆங்கில பெயர் மட்டும் விதிவிலக்கு. பள்ளி சீருடை பாவாடை சட்டையும் அவசியம் இருப்பின் தாவணியும் அணிந்திருக்க வேண்டும். நெற்றியில் பொட்டு வைத்திருக்க வேண்டும். இரட்டை சடை போட வேண்டும். பார்வையில் பணிவும் நடையில் வேக கட்டுப்பாடும் அவசியம், அவசியம், அவசியம்.
Good morning madam.
Good morning madam.
Good morning.
Good morning, madam.
Do you know who I am?
Yes madam.
What yes?
No madam. Yes madam. You are the principal of this Karthik convent madam.
Shut up. நான் அதை கேட்கல. எஜுகேஷனை விட டிசிப்ளினை உயிரா நினைக்கிறவனா அதை டீச் பண்ற நீயே இப்படி இன்டிசிப்ளின்டா இருந்தா என்ன அர்த்தம்? What is the meaning of this கொட்டாவி? நைட் ஷோவா?
இல்ல மேடம்.
பின்ன உங்க ஹஸ்பண்ட் தான் மிலிட்டரியில இருக்காருன்னு சொன்ன, கான்வென்ட் முடிஞ்சது காலம் மணிக்கு தூங்க வேண்டியதானே வீட்டுல போய்?
தூங்க முடியல மேடம்.
ஏன்?
நேத்து ராத்திரி எங்க ஹஸ்பண்ட் வந்துட்டாரு.
ஹஸ்பண்ட் வந்தாரு, அதனால தூக்கம் வரலன்னு சொன்னாங்க. இதுல உனக்கு என்னடி புரிஞ்சுது? வீட்டு பாடத்தை படிச்சுட்டு வாடினா வீட்டுல இருக்க பாடத்தெல்லாம் படிச்சுட்டு வரீங்களா? நாளைக்கு உன் பேரண்ட்ஸ் வர சொல். நீ எனக்கு ஸ்டூடெண்டா இருக்கிறத விட எவனையாச்சும் கட்டிக்கிட்டு அவனுக்கு ஒய்ஃபா இருக்கிறது தான் better. You get up, get up. என்ன இது, என்ன இது? அவசியம் இருப்பின் தாவணி போடணும்னு விதி இருக்குல்ல? உனக்கே தெரியுது அவசியம் இருக்குன்னு, ஏன் போடல? இது உன்னோட தப்பு இல்ல, உன் பேரண்ட்ஸோட தப்பு. கிளாத், இத உன் பேரண்ட்ஸ் பார்க்கணுங்கிறதுக்காக போடுறேன். நாளைக்கு வரும்போது தாவணியோட வரணும். அண்டர்ஸ்டாண்ட்? Sit down. கான்வென்ட்ல இடம் கிடைக்கிறதே கஷ்டம், கிடைச்சும் ஒருத்தி வராம இருக்காளா? Who is that girl?
Surya madam.
என்ன இங்க சத்தம்?
Good morning. May I come in?
Not necessary. நீ வந்த உடனே மேடம் உன்னை வந்து பார்க்க சொன்னாங்க, போய் பாரு.
Thank you.
இது சேராது. Shut up.
Good morning madam. கூப்பிட்டீங்களாமே?
ஓ, நீ தான் அந்த சூர்யாவா?
Yes madam.
உன்னை நான் பிரேயர் ஹால்ல பார்த்ததே இல்லையே.
நான் வீட்லயே சாமி கும்பிட்டுடுவேன் madam. Because we have got a big puja room.
Oh, I see. அப்போ ஸ்கூல் பிரேயரை உங்க வீட்லயே கண்டக்ட் பண்ணலாமா?
மேடம்,
பிக் பூஜா ரூம் இருக்குங்கறியே, நீயும் பிரேயர் அட்டன் பண்ண மாதிரி இருக்கும், நாங்களும் ஸ்கூல் பிரேயரை கண்டக்ட் பண்ண மாதிரி இருக்கும்.
that is up to you madam. அது உங்க இஷ்டம்.
Shut up. Nonsense. Look here. பொட்டெங்க
Oh, just a minute madam.
அங்க என்ன பண்ற நீ?
பொட்டு பொட்டு மேடம்.
What? Parvathi, Pankajam, Rajeswari, Vasantha, இந்த சவுந்தரமா யாருன்னு காட்டுற. பாத்தீங்களா இவ பண்ண அநியாயத்தை?
காட்டுடி.
எதை?
பேண்ட் காட்டுடி. Do what I say. ஒரு ஸ்டூடெண்ட் இப்படி அவமானப்படுத்தணும்னு விரும்புறீங்களே, நீங்க எல்லாம் ஒரு டீச்சரா?
You shut up. Convent யூனிஃபார்ம கலங்கப்படுத்துற மாதிரி பேண்ட் போட்டு வந்ததும் இல்லாம எதிர்த்து வேற பேசுறியா நீ?
கான்வென்ட்ல யூனிஃபார்ம் போடணுங்கிறது உங்க சட்டம். அதுக்குள்ள நான் பேண்ட்டும் போடுவேன், பைஜாமாவும் போடுவேன், அது என் இஷ்டம்.
எதிர்த்தா பேசுற? இந்த சவுந்தரமால எதிர்த்தா பேசுற நீ?
அடிப்பாவி, என் குழந்தைய பெரம்பால இந்த அடி அடிச்சிருக்காளே, அவ நல்லாவே இருக்க மாட்டா, நாசமா போயிடுவா. என்னங்க?
நான் வேதனையில குமுறிக்கிட்டு இருக்கேன், நீங்க பாட்டுக்கு உட்கார்ந்து புஸ்தகம் படிச்சுக்கிட்டு இருக்கீங்களே. நீங்கெல்லாம் ஒரு அப்பா, உங்க மகளோட வேதனையை கொஞ்சமாவது புரிஞ்சுக்க முடியுதா?
எப்படிமா புரியும்? ஆஃப்டர் ஆல் நான் ஒரு சாதாரண மனோதத்துவ டாக்டர். விவரமா சொன்னாதானே புரியும்.
இனிமே அந்த கான்வென்ட்டும் வேண்டாம், எஜுகேஷனும் வேண்டாம், நான் வேற கான்வென்ட்ல சேர்ந்துடுறேன்.
எந்த கான்வென்ட்லமா சேர போற? Can you name one convent in this city?
Daddy,
நீ கலாட்டா பண்ணாத கான்வென்ட் ஏதாவது ஒண்ணு இருக்கா?
அப்பா.
Please please understand my child. உன்னை கான்வென்ட்ல சேர்த்தது எஜுகேஷனுக்காக மட்டும் இல்ல, டிசிப்ளினுக்காக தான். நீ இப்ப இந்த கான்வென்ட்ல நடந்துகிட்ட மாதிரி கல்யாணம் செஞ்சுக்க போற இடத்துலயும் நடந்துகிட்டா கஷ்டம் உனக்கு மட்டும் இல்லம்மா, பெத்தவங்களான எங்களுக்கும் தான்.